விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே வெடி ஆலையில் ஏற்பட்ட வெடி விபத்தில் 4 பேர் உயிரிழந்தனர். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே பந்துவார்பட்டியில் சகாதேவன் என்பவருக்கு சொந்தமான வெடி ஆலை உள்ளது. இந்த ஆலையில் இன்று காலையில் திடீரென ஏற்பட்ட வெடி விபத்தில் 4 தொழிலாளர்கள் உயிரிழந்தனர். வெடி தயாரிப்புக்கான முன்னேற்பாடுகளில் ஈடுபட்ட போது விபத்து ஏற்பட்டதாக முதல்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. இந்த வெடி விபத்தில் 4 பேர் உயிரிழந்தனர். மேலும் 3 அறைகள் சேதமடைந்த நிலையில் உள்ளே சிக்கியுள்ளவர்களை மீட்கும் பணி நடைபெற்று வருகிறது. வருவாய், தீயணைப்பு மற்றும் காவல்துறையினர் மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். வெடி ஆலை விபத்தில் 4 பேர் உயிரிழந்த நிகழ்வு அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.